கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் நற்செய்தியாளர் இரண்டாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனம். அப்பொழுது நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். இந்த பகுதி எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. ஒரு திமிர்வாதக்காரனை, முடக்குவாத நோயுற்ற ஒரு மனிதனை நாலு பேர் அவனை தூக்கி சுமந்து கொண்டு இயேசு ஒரு வீட்டிலே பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது அவரை கூரையை பிரித்து இயேசு இருக்கிற நடுவிலே, வீட்டின் நடுவிலே இறக்கினார்கள். அவர் சுகம் கொடுத்தார் என்ற ஒரு பகுதி எல்லாருக்கும் அறிந்த ஒரு பகுதி. இந்த மூன்றாவது வசனத்திலே நான்கு பேர் அவனை திமிர்வாதக்காரனை சுமந்து வந்தார்கள். அந்த நான்கு பேர் யார்? பெயர் இல்லாதவர்கள், முகவரி இல்லாதவர்கள், முகம் தெரியாதவர்கள், வழியிலே வந்தவர்கள். இப்படி திருமறை அவர்களை பற்றி பெயரோ எதுவுமே குறிப்பிடவில்லை. பல ஆண்டுகளாக திமிர்வாதத்திலே இருந்த அந்த மனிதன் இயேசுவுக்கும் திமிர்வாதன் இருந்த பகுதிக்கும் இடைவெளியில் அவன் மீது அக்கறை கொண்டு அந்த நான்கு பேரும் நேரம் பாராமல், பாரம் பாராமல், தூரம் பாராமல் அவனை சுமந்து கொண்டு இயேசுவினிடத்திலே வந்து சுகம் பெற வாய்ப்பை உருவாக்கின இந்த நான்கு பேர். அப்போ இதுல இருந்து நாம் இவர்களிடத்திலே தெரிந்து கொள்ளுகின்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நான்கு பேர் அவர்களிடத்தில் இருந்த அந்த பண்பு, அவர்களிடத்தில் இருந்த அன்பு, அவர்களிடத்தில் இருந்த கரிசனை, இவன் சுகம் பெற வேண்டும் என்ற அந்த வாஞ்சை, இது இருந்ததுனாலதான் இயேசுவுக்கும் இந்த திமிர்வாதனுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி பல ஆண்டுகளாக பிரச்சனையிலே பலவீனத்தில் இருந்த மனிதனுக்கு சுகத்தை பெற்றுத் தருகிற கருவிகளாக இவர் பயன்படுத்தப்பட்டார்கள். அதனால கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எவ்வளோ மக்கள் துன்பத்திலும் வருத்தத்திலும் வேதனையிலும் வெளியே மக்கள் இயேசுவை அறியாமல், இயேசு யார் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அழைத்து வந்து இயேசுவினிடத்தில் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிற கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.